ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய முதல் செய்தியாக தமிழ்நாட்டிலிருந்து நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து விரிவாக்கம் செய்யப்படுவதாக தமிழ்நாடு அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜூலை பதினொன்னுல தருமபுரியிலிருந்து அந்த நிகழ்ச்சியில முதல்வர் கலந்துக்கிறாரு. இது போக இன்னொரு கூடுதலான தகவல் என்னன்னா, காலை உணவு திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த காலை உணவு திட்டமும் விரிவாக்கம் செய்யப்படுவதாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. இது பார்க்கும்போது மக்கள் நலத்திட்டங்கள்ல இந்த அரசு கூடுதல் அக்கறை எடுத்துக்குதா, மக்கள் நலத்திட்டங்களின் மூலம் மக்களுடைய நன்மதிப்பை பெற முயல்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுது. நீங்க இதை பா எப்படி பாக்குறீங்க சார்?
இரண்டு செய்திகளுமே ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. மக்களுடன் முதல்வர் திட்டமும் விரிவுபடுத்துறோம் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே இந்த திட்டத்தின் கார திட்டத்துல வந்த எட்டே முக்கால் லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
நகர்ப்பகுதிகளை தொடர்ந்து கிராமப்புறங்கள்லேயும் இந்த திட்டம் விரிவடைகிறது அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு செய்தி.
ம்
அதே மாதிரி அரசு பள்ளிகளோடு இருந்தது வந்து அரசு உதவி பெற்ற எல்லா பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம் விரிவு விரிவாக்கம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் தான்.
விரிவாக்கம் செய்ய
ஏற்கனவே திட்டக்குழு வந்து செயல்படுத்தப்பட்ட, அதாவது செலக்டிவா செயல்படுத்தப்பட்ட அரசு பள்ளிகளோடு மட்டும் நின்று நின்று நிற்கின்ற காலை உணவு திட்டத்தினால என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத திட்டக்குழு ஆய்வு செய்து கொடுத்திருக்கிறாங்க. ஆஹ் அதுவும் நல்ல பலன்களை கொடுத்திருக்கு கொடுத்திருப்பதை உறுதி செய்யுது. அந்த அறிக்கையும் கொடுத்திருக்கிறது உறுதி செய்யுது.
ம்
அதாவது காலை உணவு தயாரிக்கக்கூடிய நேரம், பொருட்செலவு இதெல்லாம் குறையிறதோட குழந்தைகளுடைய உடல் நலமும் கற்றல் திறனும் அதிகரிச்சிருக்குதுங்கிற ஒரு முடிவை திட்டக்குழு சொல்லியிருக்கு.
திட்டக்குழு கொடுத்துரு. ம்
அதனால அதை அரசு உதவி பெற்ற பள்ளிகளுக்கும், எய்டட் ஸ்கூல், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஜூலை பதினஞ்சு காமராஜருடைய பிறந்த நாளோடு அந்த திட்டம் விரிவு விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி படிப்படியாக ஒரு திட்டத்தை எடுத்து முன்னேற்றத்தை காட்டுகின்ற, வளர்ச்சியை காட்டுகின்ற பல்வேறு பணிகளை அரசு செய்துட்டு இருக்கு.
ம்
இது வேறு எமோஷனல் இஷ்யூஸ், அந்த மாதிரி வேறு சில பிரச்சனைகள், ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் காரணமாக ஏற்படுகின்ற பதற்றமும் பரபரப்பும் காரணமாக மாநிலத்துல நடக்கக்கூடிய பல்வேறு நல்ல விஷயங்களை வந்து ஊடகங்கள் பேசாமல் கடந்து போய் கடந்து போய்விடுகின்றனவோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இது போன்ற செய்திகளை பார்க்கும்போது தெரியுது. நியூஸ்ல ஏதாவது வருது, பட் அது அதை தாண்டி கூடுதல் ஸ்டோரிஸ் வந்து நாம் உட்பட யாருமே போதிய கவனம் செலுத்துவது இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மையும் சுடுது இந்த செய்திகளை பார்க்கும்போது.
ம். ம். இன்னொன்னு, அது நேற்றைய தினம் பயனாளி ஒருவர்கிட்டையும், ஒருவர் இல்ல, பயனாளிகிட்டையும் முதல்வர் அவர்கள் பேசியிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி காலை உணவு திட்டம் தொடர்பாகவும் ஒரு சிறுமியினுடைய தாயார்கிட்டையும் முதல்வர் பேசியிருக்காரு. அதுலேயும் நீங்கள் குறிப்பிட்ட விஷயத்த ஒரு அந்த தாயாரும் குறிப்பிட்டிருக்காங்க. குழந்தைகளுக்கு சத்தான உணவு கிடைக்குது, காலையில அவங்க சீக்கிரமே பள்ளிக்கூடத்திற்கு அனுப்ப முடியுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆஹ் நீங்கள் நலமா அப்படின்னு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த திட்டம் பயனாளிகள் கிட்ட நேரடியாகவே முதல்வர் பேசுவது அப்படிங்கிறது, அதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க? இந்த அணுகுமுறை என்பது மக்கள் கிட்ட நம்பிக்கையை ஏற்படுத்துமா?
அதாவது ஒவ்வொரு டெவலப் டெவலப்மெண்ட்டாக இருக்கு. இந்த மாதிரி ஆக்சஸே இல்லாம, அதாவது முதலமைச்சர்ங்கிறவர் தனியாக ஏதோ அரண்மனையில் இருக்கக்கூடிய மன்னரை போல அப்படின்னு ஒரு சீசன்ல யாராவது இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் எளிய மனிதராக எப்போ வேண்டுமானாலும் போய் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு டெவலப்மெண்ட் வருது.
ம். ம்.
அதற்கு பிறகு வரக்கூடியவர்கள் நீங்க எங்களை வந்து சந்திக்கிறதுக்காக கஷ்டப்பட வேண்டாம், நாங்களே உங்களை உங்களை நாடி வருகிறோம், உங்களை தேடி வருகிறோம் அப்படின்னு வர்ற டெவலப்மெண்ட் வருது.
ம்.
கிட்டத்தட்ட மக்களோடு மக்களாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு அரசியல் களத்தின் ஒரு பகுதி வருதுங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு செய்தித்தாளில் இருக்கு, ராகுல் காந்தி கட்டிட தொழிலாளர் அவங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்கிறார்கள், தொழில என்ன பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள்னு அவங்களோட கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்க செய்யற வேலையை செய்து பார்க்கிறார்.
ம். ம்.
செங்கல் வச்சு பூச்சி பூசி இந்த மாதிரி சில வேலைகளை செய்து பார்க்கிறார் அப்படின்றத பார்க்கிறோம். ஆஹ் அவருடைய பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பிறகு அந்த மனிதர் அந்த மனிதரிடத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களும் அவருடைய செயல்பாடுகளும் நம்மை வியக்க வைக்கின்றன அப்படின்னு சொன்னா அதுதான் சரியான ஸ்டேட்மெண்டாக இருக்க முடியும். அதே மாதிரி முதலமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்களும் பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது ரொம்ப நல்ல டெவலப்மெண்டாக தெரியுது.
ம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்போ ராகுல் காந்தி கட்டிட தொழிலாளர்கிட்ட போய் பேசுறாரு, அதனுடைய அவரு செஞ்சிருக்க வேலையை செஞ்சு பாக்குறாரு, மக்க மக்கள்கிட்ட வந்து முதல்வர் பேசுறாரு. இதெல்லாம் வந்து பொதுவா வெளியில எப்படி எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து சொல்றாங்கன்னா இதுல ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தையில முடிச்சிடுறாங்களே சார், அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆஹ் பொலிட்டிக்கல் ஸ்டண்டாக செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து இவங்க ராகுல் காந்தியோ அல்லது மு க ஸ்டாலினோ பொலிட்டிக்கல் ஸ்டண்டாக அவங்க செய்வதை பார்க்க முடியல. ஏன்னா அவங்களுடைய செயல்பாட்டுல ஒரு தொடர்ச்சி இருக்கு.
தொடர்ச்சி இல்லாம துண்டு துண்டா தனித்தனியாக போட்டோ செஷனுக்காக செய்யக்கூடியவர்களை நம்ம அறிந்து கொள்ள முடியும்.
ம்.
மற்றபடி அவங்க வந்து நார்மலா எப்படி இருப்பாங்கன்னா, மாபெரும் கூட்டம் வரக்கூடிய இடத்துல கூட அவங்க தனியாக வீடியோவுக்கு மட்டும் நடந்து போற மாதிரி தான் நடந்து போவாங்க.
ம்.
அவங்களை சுற்றி சாதாரண மனிதர்களை பார்க்கவே முடியாது. ஆனா சாதாரண மக்கள் புழங்குகின்ற அந்த இடத்துல அவர்கள் இருக்கிறது பதிவு செய்யப்படும்.
ம்.
மக்களே இல்லாம மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில அவர் தனியாக அந்த மனிதர் மட்டும் நடந்து போவது போல வீடியோக்களும் புகைப்படங்களும் நமக்கு வரும். இந்த இடத்துல எள்ளு போட்டா கீழே விழாதே, அவ்வளவு கூட்டம் இருக்குமே, இங்க எப்படி தனியாக இருக்கிறாருன்னா அது அந்த கேள்வி அனாவசியமான கேள்வின்னு புறந்தள்ளிடுவாங்க.
ம்.
அது ஒரு போட்டோ செஷனுக்காக போறது, அவ்வளவுதான். இந்த இடங்களுக்கெல்லாம் போனேன் அப்படின்றதுக்காக போறது. மக்களுக்கு நடுவுல தண்ணீரில் மீனாக அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக ராகுல் காந்தி, அப்புறம் இன்னும் பல தலைவர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மு க ஸ்டாலின் அதுல முதன்மையானவராக இருக்கிறார்.
ம். Okay sir. அடுத்த செய்தி சார், நேற்றைய தினம் குற்றவியல் சட்டங்கள் தொடர்பாக மாநில முதல்வரை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக வழக்கறிஞர் சங்கங்களுடைய கூட்டமைப்பு சொல்லியிருக்காங்க. முதல்வர் அவர்களையும் பார்த்து தங்களுடைய மனுக்களையும் கொடுத்திருக்கிறாங்க. மாநிலம் ஜூலை ஒன்னுல இருந்து இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்ட பிறகு இன்னும் அது தொடர்பான பெரிய விவாதங்கள் எதுவும் நடைபெறலையோன்னு தோணுது. இந்த சட்டங்கள் அமல்படுத்த போதும் பண்ணும்போது எதிர்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஒரு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில வந்த ஒரு சட்டம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த சட்டமா பார்க்கப்படுது. ஆனா இதனுடைய சாதக பாதகங்கள் பெரிய அளவு விவாதிக்கப்படலையோங்கிற ஒரு தோற்றம் வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
எதிர்கட்சிகளிடத்திலையும் அல்லது நம்மை போன்ற ஊடகவியலாளர்கள் மத்தியிலையும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலவீனமாக இதை உணர்கிறேன்.
ம்.
எந்த அரசியல் கட்சியும் இது தொடர்பான நீண்ட விவாதத்துக்கு தங்களுடைய பார்வைகளை முன்வைக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அல்லது அவங்க முன்வைத்தது வெளி உலகத்துக்கே தெரியல அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். இந்த டிராஃப்டாக இந்த முன்வரைவாக இந்த திட்டங்கள் முன்வைக்கப்பட்ட போதே, அதாவது அதில் மூணையும் டவுன்லோட் பண்ணுனேன். ஆனா நான் இன்னும் படிக்கல, படிச்சதுக்கு அப்புறம் பேசலாம்னு மனிதா மனிதால நான் சொன்னது எனக்கு நினைவு இருக்கு. ஆனா நான் இன்று வரை படிக்கவே இல்லை. ஏதோ ஒரு வேலை நம்ம இழுத்துக்கிட்டே போகுது, அதனால அதை பற்றி பேசவே இல்லை.
ம்.
அது போக அதுல வந்து ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் சகலமா எல்லாருக்கும் என்ன வருதுன்னா, யார் என்ன பண்ணாலும் அதை தடுக்க முடியாதுங்கிற உணர்வு பரவலாக அரசியல் களத்துல இருக்கு.
ம்.
பெயர் வந்து சான்ஸ்கிரிட்லயோ ஹிந்திலேயோ வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சில மாநிலங்கள்ல இருந்து எதிர்ப்பு வந்தது. அதுவும் கூட மிகவும் பரிகசிக்கத்தக்க விதத்துல அதுக்கு கவுண்டர் கொடுக்குது ஒன்றிய அரசு. அதாவது சென்சிட்டிவிட்டியே இல்லாத ஒரு அணுகுமுறை.
ஒரு விளக்கு இங்கிலீஷ்ல தான் வச்சிருக்குன்னு சொல்றாங்களே சார்.
அல்பபெட், இங்கிலீஷ் அல்பபெட்ல தானே பாரதிய அப்படின்னு அந்த பெயரை எழுதியிருக்கிறோம். பாரதிய நாகரிக கரக்ஷா சுரக்ஷா, பாரதிய சாட்சிய அதிநியம், பாரதிய நியாய சன்ஹிதா அப்படிங்கிறதெல்லாம் நாங்க வந்து ஆங்கில எழுத்துக்கள்ல தானே எழுதியிருக்கிறோம், அதனால அது ஆங்கிலத்தில் எழுதியதாகத்தான் பொருள் அப்படின்னு ஒன்றிய அரசு வந்து நீதிமன்றத்துல வழக்காடுது.
நியாய என்னென்னமோ இருக்குங்க சார். ம்.
ஆங்கிலத்துலதான் அகில இந்திய சட்டங்கள் இருக்கணுங்கிற கான்ஸ்டிடியூஷன் பிரிவுகளை சுட்டி காட்டி வழக்கு போட்டா அந்த வழக்குல இப்படி வந்து பதில் சொல்றாங்க, அது ஆங்கிலத்துலதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல யாராலையும் என்னவும் பேச முடியுமா முடியாதா, கோர்ட்டு அந்த பதிலை ஏற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. அதுல
ம்.
என்ன செய்யறது?
இதில் இதில்
ஆனா இது காலதாமதமாக எல்லாம் நடைமுறைக்கு வந்ததற்கு பிறகு பார்க்கறது, நோயாளி இறந்த பிறகு மருந்து வாங்கி வரும் உறவினர் போல, குதிரை போன பின் லாயத்தை பூட்டும் குதிரை வளர்ப்பவர் போல அப்படின்னு வரிசையாக பல சொற்றொடர்கள் இருக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு அணுகுமுறையை தான் நாம் கை கொள்கிறோம் அப்படின்னு தெரியுது இதுல.
ம்.
இது முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்போ செயல்படுத்த தொடங்கியதுக்கு பிறகு, இந்த அடிப்படையில வழக்குகள் பதிவு செய்ய தொடங்கியதற்கு பிறகு அழுத்தம் கொடுக்குறோம் அழுத்தம் கொடுக்குறோம்னு சொல்றதுல வந்து அர்த்தம் இருப்பதாக நான் நினைக்கல.
ம்.
முன்கூட்டியே தெரியாம திடீரென்று நேற்று இரவு தான் சொல்லியிருக்காங்க. ஜூலை ஜூன் முப்பதாம் தேதி இரவு எட்டு மணிக்கு ஒரு தேசிய அறிவிப்பு ஒன்றின் மூலமாக இதை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இப்போ ரியாக்ட் பண்றதுல ஒரு பொருள் இருக்கிறதாக உணரலாம். இதுதான் வந்து மாதக்கணக்கில் இருக்க, தேர்தலுக்கு முன்னாலேயே முடிஞ்சு போன விஷயம் தானே இது.
ம்.
அதற்கு ரியாக்ஷனே இப்பதான் வருதுன்னா, செயல்படுத்தப்பட்டதற்கு பிறகுதான் வருதுன்னா வேர் are we அப்படிங்கிற கேள்வி வந்து பெரிய கேள்வியாக இருக்கு.
ம். Yes sir. ம். இதுல மாநில முதல்வர்களை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக அந்த வழக்கறிஞர் சங்கங்களுடைய கூட்டமைப்பு சொல்லியிருக்கு. அது பலன் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, மாநில முதல்வர்களை பார்த்து தங்களுடைய கருத்துக்கு ஆதரவு திரட்டுகிறார்கள் அப்படிங்கிறது தானே அது.
ம்.
அது சரியாக அது சரியாக சரியான அணுகுமுறை தான். ஆனா இந்த ப்ராசஸ் வந்து எப்போ ஆரம்பிச்சிருக்கணும் அப்படின்றதுதான்
ம்.
Yes sir.
கேள்வி.
இதுல இதற்கு முன்பு நம்ம அந்த நடைமுறைக்கு வந்தபோது நம்ம பேசினோம். அதுல இருக்கக்கூடிய அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத சிலது பேசணும். அது வந்து விரைவான விசாரணை இப்படிலாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. தகவல் தொழில்நுட்பத்துல வந்து தகவல்னா தகவல் பரிமாற்றத்துல இன்னும் கூடுதலா சிரத்தை எடுத்துக்குங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. இது தொடர்பா சிலது படிக்கும் போதுமே கூட இப்போ நீதிமன்ற காவலை பதினைந்து நாள்ல இருந்து தொண்ணூறு நாளாக உயர்த்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது, என்ஐஏ வழக்குகளை வந்து மாவ மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை தீர்மானிக்கலாம் அப்படிங்கிற பல அச்சமூட்டக்கூடிய விஷயங்கள் இருப்பதாகவும் அது படிக்கும்போது தெரிஞ்சது சார். இன்னும் அதான் படிக்க படிக்க இன்னும் அதுல இருக்கக்கூடிய பல விஷயங்கள் தெரிய வரும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா, அது படி என்ன ஏற்கனவே ஐபிசியில் இருக்கிறது தான் இதுலயும் இருக்கா, எந்த இதெல்லாம் என்ன விஷயங்கள்லாம் மாறி இருக்கு, எப்படி மாறி இருக்குது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வழக்கறிஞர்கள் வந்து விரிவாக எடுத்து சொன்னால்தான் புரியும்.
தெரியும். Yes sir.
அல்லது நீதிமன்றத்துல ஒவ்வொரு வழக்கு வரும்போதும் அனுபவ ரீதியாகத்தான் நாட்டு மக்கள் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டமான விஷயம் அது.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நான் படிக்கலங்கிறதுனால அதுல இருக்கக்கூடிய சரத்துக்கள் எனக்கு தெரியாது அப்படின்னு நானோ நீங்களோ யாருமோ சொல்ல முடியாது. Ignorance of law is not an excuse அப்படிங்கிறது நம்ம அரசு நம்ம கிரிமினல் சட்டத்தினுடைய அடித்தளம்.
ம். ம்.
எனக்கு தெரியாதுன்னு நீங்க வந்து ஒரு சட்டத்தை மீற முடியாது.
ம்.
நீங்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது அடிப்படையான கடமை.
Yes sir.
அதனால அதற்கு தகுந்த மாதிரி நடந்திருக்குதா, சப்போர்ட்டிங் சிஸ்டம் இருக்கா அந்த மாதிரி தியரிக்கு பின்னாடி அப்படின்னு பார்த்தா இல்லை.
ம். ம்.
ஆனால் அதுதான் ரூல், அதுதான் செயல் நடைமுறை.
ம்.
அதனால அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும் அப்படிங்கிற நிலையில தான் நம்ம பார்க்கிறோம்.
நேற்றைய தினம் ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்ட் முதல்வராக பதவியேற்றிருக்கிறாரு. நாம் நேற்று பேசும்போது அங்க ஆளுநர் அங்க இருப்பாரா அப்படின்னு நம்ம ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருந்தோம். ஆளுநர் அங்கதான் இருந்திருக்கிறாரு. அவரு பதவி பிரமாணமும் செய்து வைத்திருக்கிறார். அவர் நேற்று பேசும்போது ஒரு பழங்குடியினர் இந்த உயரத்தை அடைந்ததை பாஜக விரும்பல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. தாம் மக்களுக்காக தொடர்ந்து பணியாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஹேமந்த் சோரனுடைய கைது, அதை ஒட்டி நடந்த அரசியல் நிகழ்வுகள், இப்ப திரும்பவும் அவர் முதல்வராகி இருக்கிறது, இதை எப்படி பாக்குறீங்க சார்? அங்க வந்து அது எதுவும் தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஏன்னா அது வந்து திரும்பவும் இப்போ சட்டம் சட்டப்பேரவை தேர்தல் என்பது அந்த மாநிலத்தில் நடைபெற இருக்கு. அவருடைய இந்த வருகையை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
ஹேமந்த் சோரன் மீண்டும் முதலமைச்சர் ஆனதுக்கு பின்னால வேறு சதிகள் முறியடிக்கப்பட்டன அப்படிங்கிறதையும் சேர்த்தே இன்றைக்கு செய்தித்தாள்களில் பார்க்க முடியுது.
ம்.
ஏன்னா ஜூன் முப்பதாம் தேதி அவர் வந்து பெயில்ல வெளியில வந்த உடனே டெல்லியிலேயே சோனியா காந்தியை சென்று சந்திச்சிருக்கிறாரு.
ம்.
அவங்க வந்து உடனடியாக பொறுப்பேற்க சொல்லி வலியுறுத்தினாங்க, அதனாலதான் இந்த இவ்வளவும் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
ஏன்னா இரண்டு அதிகார மையங்களாக சில நாட்கள் போச்சுன்னா அது வந்து தேவையில்லாத சர்ச்சைகளுக்கு இடம் கொடுக்கும் இடம் கொடுக்கும்.
ம்.
உள்ளுக்குள்ள ஆள் பிடிக்கிற வேலைகளை வெளியில் இருக்கிறவங்க செய்வாங்க.
ம்.
அது தவிர பிஎம்எல்ஏ வழக்குலையும் ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றம் உங்களை வெளியில அனுப்பியிருக்குது. அத அந்த பெயில் கொடுத்ததுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல வழக்காடுவதற்கு வாய்ப்பு இருக்கு, தடை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
அதனால உடனடியாக போய் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சோனியா காந்தி அந்த ஆல் முளையிலேயே எதிராக, ஹேமந்த் சோரனுக்கு எதிராக, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கு எதிராக நடக்கக்கூடிய சதியை முளையிலேயே முறியடித்தார் அப்படின்னு நாளிதழ் ஒன்றுல கதை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க.
அவ எஸ் சார்.
அதான்
அதான் அவ- அவருடைய அப்போ இவ- அவர் வெளியில வந்து சீக்கிரமே முதல்வராக பதவியேற்றிருக்கிறாரு. அப்போ சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக இதை பார்க்கலாமா? இதுல ஏதேனும் அஹ், புதிய தாக்கத்தை
சட்டப்பேரவை தேர்தல் இருக்குல்ல, டிசம்பர் அக்டோபர்ல இருந்து டிசம்பருக்குள்ள அந்த ஏதோ ஒரு டைம்ல வரணும், அந்த அந்த பீரியட்ல வரணும்.
ஆ.
அந்த சட்டப்பேரவை தேர்தல் எவ்வளவு முக்கியமானது, அதுல அதற்குள்ள வந்து இன்னொரு மகாராஷ்டிராவை அங்கு உருவாக்கி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அந்த வாய்ப்பை இல்லாமல் செய்வதற்கு என்ன நம்மால முடிஞ்ச தடுப்பரண் வேலைகள் என்ன அப்படிங்கிற லெவல்ல தான் சோனியா காந்தி அதை சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஹேமந்த் இல்லாத ஒரு சூழல்ல ஒருவேளை கூட்டணிக்குள்ளேயும் சிக்கல்கள் வந்துடக்கூடாது. கூட்டணிக்குள்ள அவங்கள தவிர காங்கிரஸும் ஆர்ஜேடியும் தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
இருந்தாலும் அந்த பகுதியில சிபிஐ சிபிஎம் இந்த மாதிரி ஓரிரு தொகுதிகளில் செல்வாக்குள்ள கட்சிகளை கூட கூட்டணிக்குள்ள கொண்டு போகணும். அதற்கான அதற்கான வழிமுறைகளை ஒரே தலைமையில ஒரே அதிகார மையமாக வேலை செய்யறது பெட்டர் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து இவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு குடும்பத்திலிருந்து விலகி போன சீதா சோரன் அவங்களும் அங்க அதிருப்தியில இருக்கிறதாக தெரியுது.
ம்.
பேசுறாங்க, அவங்க அதிருப்தியை வெளிப்படுத்தி பேசுறாங்க.
ம். அவங்க வெளியே போய் பேசியிருக்காங்க சார். ஆமா சார்.
நீங்க பேசுறதுக்கும் செய்யறதுக்கும் சம்பந்தம் இல்லை, தோல்விக்கு முழுக்க இங்க மாநில தலைவர்கள் தான் காரணம், பிஜேபி தலைவர்கள் தான் காரணம் அப்படின்னு அவங்க பேசுறாங்க.
ம்.
இவர் திரும்பி வந்தது அந்த குடும்பத்திற்குள்ளேயும் ஒரு கான்பிடன்ஸை கொடுக்க கூடும்.
ம்.
குடும்பம்னா கட்சி, கட்சின்னா குடும்பம், எல்லாம் ஒண்ணுதான். ஆஹ் அதனால அது ஒன்றும் பெரிய சிக்கலாக இருக்காது. என்ன பிரச்சனை, இந்த மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் ஜனநாயகத்துல நடப்பது எப்படி மக்களால் புரிந்து கொள்ளப்படும்? அதாவது என்ன நடக்குது, இவர் வர்றாரு வர்றாரு திரும்ப திரும்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு இடி போகுது.
ம்.
ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் வந்து ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்தினுடைய பெயில பெயிலுக்கு ஒரு இடைக்கால தடை ஒண்ணு கொடுத்துட்டாங்கன்னா இவர் திரும்ப சிறைக்கு போகணும்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அப்போ என்ன, முதலமைச்சராக அரவிந்த் கெஜ்ரிவால் போலவே, ஏன்னா இவர் இவர் ஜெயிலுக்கு போகும்போது அந்த பிரசிடென்ஸ் இல்லை,
Yes sir. அவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனாரு.
ராஜினாமா பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிறைக்கு போனாரு.
ம்.
இப்போ ஒரு முன்னுதாரணம் நமக்கு முன்னால ஒண்ணு இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சராகவே இன்னும் சிறையில இருக்கிறாரு.
ம்.
அதனால இப்ப திரும்ப அவரை கையில எடுத்தாங்கன்னா அவர் சிறைக்கு போகணும். இதை சொல்லும் போது எனக்கு இன்று வேறு செய்தியும் நினைவுக்கு வருது, அதையும் ஷேர் பண்ணிடுறேன்.
Please sir.
அந்த காஷ்மீர்ல ஷேக் அப்துல் ரஷீத், இன்ஜினியர் ரஷீத் என்று அழைக்கப்படுகின்ற நபர், அந்த பாரமுல்லாவா அந்த தொகுதியில தேர்ந்தெடுக்கப்பட்ட
ஆ. ஆமா. அங்க ஜெயிச்சவரு. ஆ.
எம்பி, தொகுதி பேர் எனக்கு சரியா தெரியல.
எம்பி.
காஷ்மீர்ல உண்டான மூன்று தொகுதிகளில் ஒரு தொகுதியில தேர்ந்தெடுக்கப்பட்டவர், சிறையிலிருந்தே வெற்றி பெற்றவர்.
ம்.
அவரும் பஞ்சாப்ல சிறையிலிருந்தே வெற்றி பெற்ற அம்ரித்பால் சிங் அப்படிங்கிற நபரும் அந்த எம்பியும் எம்பி எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் இன்று பதவியேற்றுக் கொள்கிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு.
ம்.
இதனுடைய தொடர்ச்சியாக இன்னொரு செய்தியும் இருக்கு.
எஸ். அதான் கேட்க வந்தேன் சார்.
இந்த
அதான் அதான் கேட்க வந்தேன். அவங்களுடைய தேர்தல் செலவின கணக்குலயும் வித்தியாசம் இருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் ஏதோ நோட்டீஸ் கொடுத்ததாகவும் பார்த்தேன்.
தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் கொடுக்குது அவங்களுடைய தேர்தல் செலவுகள் தொடர்பாக. அதனால அதை பற்றி பரவாயில்ல, அந்த அந்த அது என்ன ப்ரொசீஜரோ அது நடக்கட்டும்.
ம்.
ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகும் பதவியேற்க முடியாம வெஸ்ட் பெங்கால்ல ரெண்டு எம்எல்ஏக்கள் இருந்தாங்கல்ல, ஆளுநர் மாளிகைக்கு வந்துதான் நீங்க பொறுப்பேற்கணும்னு ஆளுநர் சொன்னாரு.
ம். ஆ.
சட்டப்பேரவை அலுவலகத்திலேயே நாங்க வந்து பொறுப்பேற்றுக் கொள்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதற்கு ஆளுநருடைய அனுமதி வேணும். அதனால அவங்க ரெண்டு பேரும் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு பிறகும் பதவி ஏற்காமல் இருந்தாங்க.
ம்.
அந்த நிலையை வந்து இப்ப மாறி இருக்கு. ஆளுநர் வந்து தனது பிடிவாதத்தை தளர்த்தி கொண்டார். அவர் சட்டப்பேரவையிலேயே ஆஹ் பதவியேற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்திருக்கிறாருங்கிறது தான் அந்த செய்தி.
ம்.
ஆஹ் இந்த இந்த இதுல வந்து ஹத்ராஸ் ஹத்ராஸ் இல்ல, இந்த இன்ஜினியர் ரஷீதும் அம்ரித்பால் சிங்கும் இன்னைக்கு பொறுப்பேற்கிறார்கள். நான் கேட்க வந்தது வந்து அதுக்குள்ள இந்த செய்திக்கு ஷேர் பண்ணணும்னு வந்துட்டேன்.
ம்.
என்ன நினைப்பாங்க, திரும்பவும் ஜெயிலுக்கு ஒருவேளை ஹேமந்த் போயிட்டாருன்னா, இந்த ஜெயிலுக்கு போறது, வெளியில வர்றது, முதலமைச்சராவது, திரும்பவும் ஜெயிலுக்கு போறது போன்ற விஷயங்கள் எல்லாம் எந்த மாதிரியான பிம்பத்தை மக்கள் மனதுல உருவாக்கும்?
ஆ. ம்.
ஒரு அவங்களே சொல்ற மாதிரி சில பழங்குடியினர் பந்தாடப்படுகிறார்கள் அப்படின்னு அர்த்தமா, அல்லது ஜனநாயகத்தையே கேலி கூத்தாக்குறாங்க இந்தியா கூட்டணியினர்னு பிஜேபி சொல்றது மக்கள் மத்தியில எடுபடுமா, அல்லது அதிகாரம் எதிர்கட்சிகளை எதிரிகளாக நினைச்சு பந்தாடி கொண்டே இருக்கிறது, துன்புறுத்தி கொண்டே இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கொள்வார்களா? அப்படின்னு இந்தியா கூட்டணி பிரச்சாரம் செய்தால் அதை எடுத்துக்கொள்வார்களா?
ம்.
எந்த மாதிரி மக்கள் மனசுல ஒரு பிம்பம் கிடைக்கும் அப்படின்றதுதான் ஒரு கேள்வியாக இருக்கு.
கேள்வியா இருக்கு. ம்.
அதற்காக எதிரி வந்து எல்லா சதிகளையும் எல்லா வியூகங்களையும் தப்பு தப்பா போட்டு, அதாவது விதிகளை எல்லாம் மீறி செயல்படுத்தி கொண்டிருக்கும் போது முழுக்க நியாயம் மட்டுமே பேசிட்டு அறத்தோடு செயல்படுவது அப்படிங்கிறது இன்றைய சூழல்ல சரியா? அது ஐடியல் அதுதான் அப்படின்னு நமக்கு தோன்றினாலும் அதை எல்லாருக்கும் நம்ம ப்ரீச் பண்ண முடியுமா?
ம்.
அதை அதை அவங்க எதிரியினுடைய வழிகளிலேயே போய் எதிர்த்து நிற்கிறதும் ஒரு அவசியமான ஒன்று தானே அப்படின்னு மக்கள் நினைப்பாங்களா அப்படிங்கிறது தான் முக்கியமான கேள்விகளாக இந்த மாதிரி செய்திகளை பார்க்கும்போது வருது.
ம். பார்க்கும்போது வருது. Yes sir. ராகுல் காந்தி தொடர்பான நேற்று நம்ம ஒரு விஷயம் பேசியிருந்தோம் சார். அது அக்னிவீர் தொடர்பானது. அக்னிவீர் விஷயத்துல நேற்று ராகுல் காந்தி கருத்து தெரிவிச்சிருக்காரு. அது வந்து இராணுவத்தினுடைய அந்த பலத்தை குறைக்குது, அந்த எஃபிஷியன்ஸை கம்மி பண்ணுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. டீக்ரேட் காம்பேக்ட் பவர் இந்த ஆப்ரேஷனல் எஃபிஷியன்ஸ் ஆஃப் மிலிட்ரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த விவகாரம் தொடர்பாக நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இருந்தாலும் இதுல வந்து ராஜ்நாத் சிங்கும் பாதி உண்மையை தான் பேசுறாருன்னு காங்கிரஸும் விமர்சனம் பண்ணியிருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆம், அந்த வெவ்வேறு படிநிலைகளை இராணுவத்திற்குள்ள உருவாக்குவது. படிநிலைன்னா கேடர்ஸ், ஆபீசர், ஒர்க்கர், அதாவது வீரர் அப்படிங்கிற மாதிரியான கேடர்ஸ் வந்து அந்த படிநிலை ஓகே. ஆனா இராணுவத்தின் அமைப்பையே வெவ்வேறு விதமாக வச்சிருக்கிறது. அதுல முறையான பயிற்சி, அதாவது அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரே மாதிரியாக பயிற்சி பெற்றவர்களாக இல்லாத சூழலை எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறதுல தான் நீங்க ஆறு மாசம் ட்ரைனிங்னு சொல்லி ஒருவரை கொடுத்துட்டு அவரை வந்து ஃப்ரண்ட் முன்னணி படையாக முன்னால் அனுப்புனீங்கன்னா அதுல கேஷுவாலிட்டிஸ் அதிகமாகுமே, பலி அதிகம், உயிர் பலி அதிகமாகும், உயிர் தியாகம் அதிகமாகுமே.
ம். ம். அதிகமாகும்.
அந்த இடத்துல நாம பின்னடைவை சந்திக்கிறது வந்து முறையில குறைக்கும், இராணுவத்தினுடைய முறையில குறைக்காதா அப்படின்னு எல்லாம் பல்வேறு கேள்விகளை அந்த துறை சார்ந்தவர்கள் கேட்கிறார்கள். இப்போ அந்த அக்னி வீரர் வந்து திட்டம் வருவதற்கு முன்னாலே இது போன்ற விவாதங்கள் நடந்தது, ஊடகங்கள்ல இது சம்பந்தமா கட்டுரைகள் வந்தது, தொலைக்காட்சியில விவாதங்கள் நடந்தது.
ம். ம்.
ஆனா திட்டம் செயல்படுத்த தொடங்கியதற்கு பிறகு அப்படியே ஆறி போனதாக இருந்தது. இப்போ திரும்ப ராகுல் காந்தி அந்த பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் எழுப்பியதற்கு பிறகு மீண்டும் அது ஊடகங்கள்ல பேசு பொருளாக இருக்குது.
ம்.
அதனால அந்த அந்த முறையில் குறைக்கும். யாருக்கு? இந்த ஆறு மாச ட்ரைனிங்கோட போற அக்னிவீர் வீரர்களுக்கும் ஒரு நெருக்கடியான ஒரு ஃபீல் வந்துடக்கூடாதுங்கிற கவலையை அவங்க வெளிப்படுத்துறாங்க.
ம்.
மற்றவர்களுக்கும் அது முறையில் குறைக்கும், அது நியாயமான அணுகுமுறை இல்லைன்னு ரிட்டையர்டு ராணுவ வீரர்கள் இந்த மாதிரி எல்லாரும் சொல்றாங்க.
சொல்றேன்.
நாம வந்து பொதுவான நியாயத்தின் அடிப்படையில, இயற்கை நீதியின் அடிப்படையில இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம பேசுவோம். அதனால அது வந்து அங்க பொருந்துமா பொருந்தாதா, அங்க உள்ள சூழலே வேற அப்படின்னு எல்லாம் அவங்க பதில் சொல்லுவாங்க.
ம்.
அதனால நாம் சொல்வதை விட அந்த துறை சார்ந்து அங்கே பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகள், இராணுவ தலைவர்கள் அவங்க சொல்றது ரொம்ப முக்கியமானதாக இருக்கு.
ம். ம். ம்.
அதுதான் நீங்க சொல்லும் போது எனக்கு தோணுது.
ம்.
ராகுல் பேசும்போது ராஜ்நாத் சிங் பதில் சொன்னதும் அது அது வந்து பாதி உண்மை அப்படிங்கிறத ராகுல் காந்தி இப்போ காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தியும் இப்போ திரும்பவும் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அது அது அதுவும் ஒரு முக்கியமான விஷயம்தான். அதை நேற்று நாம வந்து யார் சொல்வது உண்மை அப்படின்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ அது தொடர்பாக போட்டிருக்கிறோம்.
போட்டிருக்கோம்.
உண்மைதான்.
நந்தகுமார் சார் சொல்லியிருக்காரு, பிஜேபி ஆட்கள் பாதி உண்மையை பேசுறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது அப்படி ஒரு நம்பிக்கையை நந்தகுமார் இடத்துல அவங்க விதைக்கிறாங்கன்னா அது உண்மைகள் பொய்களை விட பாதி உண்மைகள் ஆபத்தானவை, பாதி உண்மைகள் ஆபத்தானவைன்னு சிலர் சொல்றாங்க.
போய் பாதி உண்மைகள். Yes sir, yes sir, அதான் சொல்ல ம்.
அதனால எது சரின்னு தெரியல.
அக்னிவீர் விவகாரம் தொடர்பாகவும் சொன்ன மாதிரி நம்ம நேற்றைய தினம் பேசியிருந்தோம். இதுல வந்து இன்னும் வேற ஏதாவது அப்டேட் இருக்கும்னு ஏதாவது நினைக்கிறீங்களா சார்? இது இந்த இந்த விவாதம் இன்னும் வேற ஒரு தளத்துக்கு எதுவும் போகும் அப்படின்னு எதுவும் நினைக்கிறீங்களா?
இல்ல, அது அதற்கு மேல போகாது.
ம்.
ஏன்னா காம்பன்சேஷன் அப்படிங்கிற பெயர்ல என்ன வருது என்ன வரல அப்படிங்கிறத எல்லாரும் எடுத்து சொல்லிட்டாங்க. அந்த விளக்கத்தை பாதுகாப்பு துறையிலிருந்து கொடுக்க மாட்டாங்க. கொடுக்குறாங்க, அதாவது அவங்க கொடுக்கறது தனி.
ம்.
ஆனா அவர் ஒரு கோடி அப்படின்னு சொன்னதை அவர் திரும்ப ஜஸ்டிஃபை பண்றது வந்து இதெல்லாம் சொல்லி தானே கொடுக்கணும்.
ம்.
அப்படி சொல்லும் போது இன்சூரன்ஸ்ல வர்ற பணத்தை வந்து காம்பன்சேஷன்ல நீங்க கொடுக்குற காம்பன்சேஷன்ல சேர்க்கக்கூடாதுன்னு திரும்ப ஆர்கியூமெண்ட் வரும்.
ம்.
அதனால அவங்க வந்து அந்த அந்த ஃபர்தர் விவாதங்களுக்கு, மேலதிக விவாதங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. அதை அப்படியே விட்டுருவாங்க.
ம். அது ராகுல் இந்த விவகாரத்துல பொய் சொன்னதுக்கு தப்பிக்க முடியாதுன்னு அமைச்சர்கள் எச்சரிக்கை கொடுக்குறாங்களே, அதை ஒட்டி கேட்டேன் சார்.
ஆஹ் அமைச்சர்கள் எச்சரிக்கை கொடுக்குறாங்க, ராகுல் மேல உரிமை மீறல் கொண்டு வருவோம், இங்க தவறான தகவல்களை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது முறையாக அந்த விசாரணை நடந்தால் அக்னிவீர் திட்டத்துல இருக்கக்கூடிய பாலிசி கைட்லைன்ஸை ராகுல் எடுத்து சொல்லுவாரு.
ம்.
அது போக எந்த ஒரு குடும்பத்தை அவர் பஞ்சாப்ல போய் சந்தித்தாரோ அந்த குடும்பம் அவர்கிட்ட சொன்னதை இந்த விவாதத்துக்கு பிறகும்
ம். அவர் வெளியில ம்.
உறுதியாக நிற்குது. எங்களுக்கு அந்த நாற்பத்தி எட்டு லட்சம் இன்சூரன்ஸ் பணம் மட்டும்தான் வந்திருக்குது, காம்பன்சேஷன் எங்களுக்கு வரல அப்படின்னு.
ம். ம்.
கவர்மெண்ட் கொடுக்குற காம்பன்சேஷன் நாற்பத்தி நாலு லட்சம் சொல்றாங்க, அந்த நாற்பத்தி நாலு வரல அப்படின்றத அப்பா, அந்த இறந்து போன அக்னிவீரோட அப்பா சொல்றாரு.
ம். ம். ம்.
பாதுகாப்பு அமைச்சர் சொன்ன மாதிரி எங்களுக்கு பணம் வந்து சேரலன்னு அவரு இந்த விவாதங்களுக்கு பிறகும் கூட சொல்லியிருக்கிறார்.
பிறகும் அதை Yes sir. தொடர் தொடர்ச்சியாக பார்ப்போம் சார் அவருடைய நகர்வுகள் எப்படி இருக்குன்னு.
சார்
இன்றைய தினம் நிறைய கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நேயர்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி சார்.
நன்றி, நன்றி ராம்.